செயல் மட்டும்தான் நம்மளை என்ன பண்ணும், தகுதி உள்ளவர்களாக மாற்றக்கூடியது நாம் செய்யக்கூடிய செயல்கள் மட்டும்தான். நீங்கள் உங்களுக்குள்ளே எவ்வளோ கன்றாவி கன்றாவி கன்றாவியாக என்ன வந்தாலும் சரி, மோசம் மோசமான ஃபீலிங் வந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணால் வளருமா, ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா வளருமா? இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், விஷயத்தை மாற்றலை, நாம் ரெஸ்பான்ஸ் பழச அறியாமல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தெரிஞ்சுக்கிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ண தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அப்போ என்னாச்சுன்னா, ஒரு விஷயத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா அந்த விஷயம் வளரவே வளராது. இப்போ ரெண்டு பேர் சண்டை போடுறீங்கன்னு வச்சுக்கிங்க, ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கிங்க, ஒருத்தன் வந்து என்ன பண்ணாலும் ஒன்று அடிக்கிறது இல்லைன்னு இருக்கான். எவ்வளோ நேரம் ஒருத்தன் அடிப்பான்? ஒரு கொஞ்ச நேரம் அடிப்பான், ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அடிக்கிறான்னு கூட வச்சுக்கிங்க. நம்மகிட்ட அதுக்கான ரியாக்ஷனே இல்லை. எவ்வளோ நேரம் அடிப்பான்? வடிவேல் கணக்கு மாதிரி திருப்பி அடிக்கிற மாதிரியே என்ன அப்படின்னு அந்த மாதிரி அந்த அதாவது அந்த காமெடியில் பின்னாடி ஒரு பெரிய மீனிங்கே இருக்குது. ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா, அதாவது என்னென்னா, ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க தான் அந்த விஷயம் வளரும். இப்போ மனசில் இப்படி வந்து இந்த டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய அறிவு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிற வரையிலும் எதனுடைய ஆட்சி இருந்துச்சு? டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸின் ஆட்சி தான் நடந்துச்சு. சரவனுடைய அறிவு தோற்று போயிடுச்சு. புரிஞ்சுதுங்களா? இப்போ சரவணன் அறிவு இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டதுனால அதுக்கு வந்து டிரைவிங்கில் ஆட்டோமேட்டிக்காக அது ஃபோக்கஸ்ட் ஆகிடுச்சு. சொல்கிறது உங்களுக்கு, ஒரு விஷயத்தை அன்இம்பார்ட்டன்ட் பண்ணோம்னா இம்பார்ட்டன்ட் பண்ண வேண்டிய விஷயம் ஆட்டோமேட்டிக்காக டெவலப்மெண்ட் ஆகிடும். அவ்வளோதான் மேட்ரு. அப்போ என்னாச்சு, எனக்கு வந்து ஒரு 3-4 மாதம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா இது 16-15 வருஷம் மேட்ரு இல்லையா, ஒரு நாளில் மாறுமா? கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செட்ரேட் ஆச்சு. முதல்ல ஒரு 20 நிமிஷம் இருந்த அந்த மனசில் இருந்த டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் 15 நிமிஷம் ஆச்சு. அப்புறம் 10 நிமிஷம் ஆச்சு. நான் எது வந்தாலுமே பழக்க தோசை என்ன பண்ணும் சொல்லுங்கள்? முதல்ல டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி பின்னாடி தான் போவோம். கொஞ்ச நேரம் போன வேண்டி, டேய் இங்கே என்னடா வேலை விட்டுட்டு வெளியே என்னவா அதை பாடுறா, நானே தான் நமக்கே நம்ம சொல்லிக்கிறது தான். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் அடுத்தது உங்கள் லைஃப்பில் இப்படி தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் எனக்கு பழசு வருதுன்னு கேட்க முடியாது. ஏன்னா நம்ம அதில் தான் நெடுங்காலம் பழகி இருக்கிறதுனால அந்த ரூட்டில் போய் போய் தான் நம்ம திரும்பி வருவோம். புரியுதுங்களா? ஏன்னா மாறி எடுத்தோடனே நடக்காது. என்னென்னா அந்த டைமிங் குறையும். நான் சொல்கிறது அரை மணி நேரம் ஆனது 20 நிமிஷம், 15 நிமிஷம், 10 நிமிஷம், 5 நிமிஷம், ஒரு 4-5 மாதம் தேவைப்பட்டுச்சு எனக்கு வந்து கம்ப்ளீட்டாகவே அந்த டாக்டர் நர்ஸு ஆஸ்பத்திரி ஆம்புலன்ஸோடைய இது வந்து என்னாச்சு, சப்சைட் ஆகிடுச்சு. எந்த டயலமும் இல்லாமல் என்னால் பெர்ஃபெக்டாக ட்ரைவ் பண்ண முடிஞ்சிச்சு. ஏற்காடில், சேலத்தில் ஏற்காடு இருக்குது. நான் மட்டும் சிங்கிளாக யாருடைய தயவும் இல்லாமல் ஏற்காடு சிங்கிள் ரோடை விட ஏற்காடு ரோடு ரொம்ப டஃப்பான ரோடு. அதில் சேர்வராயன் ஹில்ஸு நல்ல ஹைட்டஸ்ட்டு பிளேஸு. அங்கே போய் நானாக நிறுத்தி எனக்கு நானே செல்ஃபாக you are achieve Saravanan எனக்கு நானே செல்ஃபாக டிக்ளேர் பண்ணிக்கிட்டேன். பண்ணிக்கலாமா பண்ணிக்கூடாதா? இதுதானே செயல் மாற்றம். செயல் மாற்றம்னா இது இல்லையா? இப்போ மனசுக்குள்ளே வந்தது செத்து போயிடுவோன்னு சமாதி அளவுக்கு நெகட்டிவ். இதுக்கு மேலே ஒரு மனுஷனுக்கு நெகட்டிவ் வர முடியுமா? அதையே ஓவர் கம் பண்ணி பெர்ஃபெக்டான செயல் செய்ய முடியுதுன்னா மீதியில் மேட்டர்லாம் ஒரு மேட்டரா? இல்லை கேட்குறேன். ஹையஸ்ட் மேட்டருக்கே இவ்வளோ தான் சொல்யூஷன்னா மீதி மேட்டர்லாம் நாம் ஒழுங்காக செய்யாமல் சோம்பேறியாக சுற்றிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். நம்மளை நாம தான் சரி பண்ணிக்கணும். கரெக்டாக இல்லையா? வேறு யாராவது சரி பண்ணுவாங்களா? நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்கிறது உங்களுக்கு மட்டும் தெரியும். நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கரெக்டாக இல்லையா? நீங்கள் வீட்டுக்காரமா, அப்பா அம்மா பையன் பிள்ளை எதை நினச்சிங்க, எனக்கு நீ என்ன செஞ்சேன்னு தான் கேட்பாங்களோ தவிர என்னை நீ அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருந்தியா யாரும் கேட்க மாட்டாங்க. இல்லை ரியலாக அப்படித்தானே, என்னையா செஞ்ச நீ அப்படி தான் கேட்பாங்க. நாமளும் அப்படி தான் கேட்குறோம். நான் மற்றவங்களை குறை சொல்லலை. அதனால் என்ன சொல்கிறோம்னா, செயல் மட்டும்தான் நம்மளை என்ன பண்ணும், தகுதி உள்ளவர்களாக மாற்றக்கூடியது நாம் செய்யக்கூடிய செயல்கள் மட்டும்தான். நீங்கள் உங்களுக்குள்ளே எவ்வளோ கன்றாவி கன்றாவி கன்றாவியாக என்ன வந்தாலும் சரி, மோசம் மோசமான ஃபீலிங் வந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்ய வேண்டிய செயலை மட்டும் ஒழுங்காக செய்ய தொடங்கினா போதும். எடுத்தோடனே செயல் 100% பர்ஃபெக்டாக வராது, அதையும் சொல்லிடுறேன். செய்யாமல் இருக்கிறதுக்கு முதல்ல செய்ய தொடங்குறதே வெற்றி. முயற்சியை பண்ணாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது வெற்றி இல்லையா? இன்னைக்கு 10%, நாளான்னைக்கு அடுத்த ஒரு வாரத்தில் 20%, ஒரு மாதத்தில் 30%, ரெண்டாவது மாதத்தில் 40%. 40% வாங்கினாவே பாஸ் மார்க் தானே. 100 வேணாம் சார், 40 வாங்கினா பாஸ் தானே. 40லேருந்து 50 வாங்குவோம், 50லேருந்து 60 வாங்குவோம், 60லேருந்து 70 வாங்கினா அப்புறம் சொல்லுவாங்க, போய் அந்த அக்கா கிட்ட கற்றுக்கிட்டு வா, எப்படி செய்கிறாங்கன்னு கேளு, அந்த அண்ணன்கிட்ட பழகிக்கிட்டு வா சொல்லுவாங்களே. அந்த மாதிரி ஏன் நம்ம மாறக்கூடாது? யார் சொன்னால் நம்ம காலம் பூரா இப்படியே தான் இருக்கணும்? யாரும் சொல்லலை. நம்மளை நாம தான் செதுக்கி அழகுள்ள சிற்பமாக மாற்றிக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது. ரைட்டா? செயலுக்கு இதுக்கு மேலே வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லணுமா, இல்லை தேவையா? இன்னும் பார்ட் பி உங்களுக்கு இதுக்கு மேலே டீட்டெயிலாக சொல்லணுமான்னு கேட்குறேன். இல்லை இருந்தாலும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பேச்சுக்காக கேட்குறேன். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன்ல, இது ஃப்ளூவென்சியாக இருக்குதா இல்லை மைக்கில் பேசுகிற மாதிரி ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கா? ரொம்ப ஒரு அதாவது ரொம்ப கேஷுவலாக பேசுகிற மாதிரி இருக்குல்ல. சரவனுடைய ஒரிஜினல் ஸ்டேட் இதுதானா கேட்குறேன். உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும்ல.
என்னன்னா ஒருத்தரை கூட பார்த்து பேசுகிற தகுதி சுத்தமாக கிடையாது. இதுதான் ஒரிஜினல் ஸ்டேட்டு. நான் இருந்தது அப்படி தான் இருந்தேன். யாரையாவது தூக்கி ஏற்றி வச்சுட்டாங்கன்னா, நான் அப்பயே நிறையா அந்த சின்ன வயசுலேருந்தே meditation சென்டர் அது இதெல்லாம் போய் பழகினதுனால எங்கேயோ நாங்கள் அதை பேசி இதை பேசுன்னு தூக்கி விட்ருவாங்க. நாம் போனால் கீழெல்லாம் சும்மா வெறும் 2 பேர்கிட்ட சூப்பராக எல்லாம் பேசுகிறது. மேடன்னு ஏற்றி விட்டாங்கன்னா என்ன ஆகிடும், டக டக டகன்னு கை நடுங்க ஆரம்பித்து தொண்டை வேர்த்து விறுவிறுத்து நெஞ்செல்லாம் அடைச்சி பேண்ட்டுக்குள்ளெலாம் கையை விட்டுட்டு தான் பேசுறது. வேக்கும். பேசும்போது வாந்தி எடுக்காத குறையா எதுப்புற யாரையும் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ அவன் என்ன நினைப்பான், நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நாம் தப்பாக பேசிடுவோமோ சொதைப்பிடுவோமா, அப்படி தொண்டையெல்லாம் விக்கி கவ்வி கடமட கடமடன்னு கொட்டிட்டு கீழே வந்துடுவேன். இப்படி தான் இருந்தேன். மறுபடியும் ஐயாட்ட வந்தேன். அந்த கார் ஓட்டுறதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இந்த ஐயா கருத்தெல்லாம் நல்லா தெரியுது. இப்போ நம்ம கருத்து சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக கேட்சிங் ஆகுது. கருத்தெல்லாம் அப்படி நல்லா சொல்ல தெரியுதுங்க, சொல்ல கிராஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் அதை வெளியே சொல்கிறதுக்கு ஒரு ஃப்ளூவன்சி வரமாட்டேங்குது. எங்கேயோ ஒரு அந்த ஸ்டேஜ் ஃபியர், மேடை பயம் வந்து ரொம்ப சஃபராக இருக்குது. இந்த மாதிரி பதட்டம், படபடப்பு, உதறல், நடுக்கம் எல்லாம் சிவரிங் இந்த மாதிரிலாம் இருக்குதுங்கய்யா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்டோரி சொல்கிறேன். அப்படியே ஒரு மறுபடியும் அப்படியே ஒரு நிமிஷம் கேட்டு இதில் எதெல்லாம் தானாக வருது, எதெல்லாம் நீங்கள் செய்ய வேணும்னா சொல்லுங்கள், இதில் எதெல்லாம் தானாக வருது? நான் சொல்கிறது எனக்கு ஒரு வேற்றே இல்லை. பதட்டம், பயம், எதெல்லாம் எது எதெல்லாம் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதெல்லாம் அதெல்லாம் என்ன தானாக வர்றது, அவ்வளோதான், சிம்பிள். அதெல்லாம் நமக்கு எந்த வேலையும் இல்லை. யார் நம்மளை என்ன நினச்சிக்கிட்டாலும் don't care. நாம் என்ன கருத்து சொல்லணுமோ அதை சொல்ல வேண்டியது நம்ம வேலை. புரிஞ்சுதுங்களா? ஸ்டார்டிங் பண்ணும்போது தக்கி தடுமாறி தான் பேசினேன். அப்படியே பேச பேச அப்படியே பழகி பழகி இன்றைக்கி என்னாச்சு, ஆரம்பித்தா நிற்க மாட்டேங்குது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு 20 பேர், 50 பேர், 500 பேர், 5 கோடி பேர் இருந்தால் கூட எனக்கு அதனால் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்ல போகிறேன். நான் நோட்ஸ் எடுக்கிறது இல்லை, அதெல்லாம் ஒன்று. இப்போ ஒரு விஷயம் நம்மளாக புரிஞ்சு உணர்ந்து வந்ததை சொல்கிறதுக்கு நம்ம என்னத்தை போய் எந்த குறிப்பு எடுத்து எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. அது பாட்டுக்கு ஆரம்பித்து அது பாட்டுக்கு என்ன ஆகுது? இப்போ நமக்குள்ளே மாறின மாற்றத்தை சொல்கிறதுக்கு எந்த நோட்ஸ் தேவைன்னு கேட்குறேன். தேவையில்லை. இல்லை சார், இங்கே வந்து ரியலிட்டிக்காக இந்த மனசு அறிவை வச்சு மனசுக்குள்ளே வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சி இந்த அறிவை எப்படி வெளி செயலுக்கு பயன்படுத்தணும்னு பயன்படுத்தி நாம் வந்து மாற்றம் அடைஞ்ச விஷயத்தை சொல்கிறதுக்கு எந்த குறிப்பு தேவை, என்ன தேவை? இருக்கிறத இருக்கிற வாக்கில் சொன்னாலே போதுமே. போதுமா போதாதான்? அவ்வளோதான். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இது காமராஜர் அரங்கத்தில் 2000 பேர், எத்தனாயிரம் பேர் இருந்தால் நமக்கு என்ன? அதேமாதிரி யார் சீனியர் யார் வேணா இருக்கட்டும், யாராக தான் இருந்தால் நமக்கு என்ன? டாக்டரு டாக்டர் சொக்கலிங்கம், யாராக இருந்தாலும் அதை பற்றி நமக்கு ஒன்றும் ஃபீல் கிடையாது. யாராக கூட இருந்துட்டு போட்டுமே, எல்லாமே மனுஷர்கள் தானே. அவங்களுக்கும் மனசு இருக்குது, உடம்பு இருக்குது. அவங்க மட்டும் என்ன வேறு, அவங்க சில விஷயத்தில் ஸ்கில்லாக இருக்கலாம், அவ்வளோதானே வித்தியாசம். மற்றபடி வேறு என்ன வித்தியாசம்? மற்றபடி அவங்களுக்கு நமக்கு எங்கேயுமே வேறுபாடே கிடையாது. அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு பெருசாக ஒன்றும் இதெல்லாம் தோணாத ஒரு கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் வந்து புரிதலின் பொருட்டு நமக்குள்ள செயல் ரீதியாக மாறிய மாற்றங்கள். இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிக்க முடியுதா? இதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிக்க முடியுதா? நம்ம அறிவை எப்படி பயன்படுத்திக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியுதா? தெரிஞ்சிக்க முடியல. ஏன்னா கஷ்டமான ரெண்டு வேலையை சொல்லிட்டு ஈஸியான வேலைக்கு தெரியாத வேலைக்கு ஒன்றும் இல்லை சார். சிம்பிளாக நீங்கள் வச்சுங்க, எந்த வேலை தெரியலன்னு வருத்தப்படாதீங்க. எந்த வேலையை செய்யணுங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதை செய்யாமல் நம்ம ஓப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்னு நமக்கே தெரியும். முதல்ல அதை முதல்ல ஒரு க்ளீனாக ஸ்கெட்சு போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இதில் எனக்கு என்னென்ன தெரியும், என்னென்ன தெரியாது, தெரிஞ்சதெல்லாம் முதல் லைனாக எழுதி, தெரியாததை யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட தெரிஞ்சவங்க நம்ம நண்பர்கள் இருப்பாங்க, தெரியாத இல்லை யூடியூப்பில் ஏகப்பட்டு இருக்காங்க. மனசுக்கு மட்டும் யூடியூப்பில் போயிடாதீங்க, மனசுக்கு போயிடக்கூடாது. இந்த மாதிரி ஏதாவது சமையல் குறிப்பில் எது அதை அப்படி செய்யலாம், இதை அப்படி, அந்த மாதிரி எதுக்கு வேணால் போய்க்கிங்க. அதில் ஏதாவது ஒரு 4-3 இன்ட் எடுத்துக்கிட்டு இன்னும் நம்மளதை வந்து மேம்படுத்திங்க. இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு யார்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சிலது இதை இப்படி போட்டு அரைச்சா நல்லதான், அதை முன்னாடி போட்டு இதை பின்னாடி சேர்த்தா நல்லதான், தெரில, அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்ல. அந்த மாதிரி எது பெஸ்ட்டோ அந்த மாதிரி செய்கிறது செஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய செயல் தரத்தை என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக, அவ்வளோதான். 40% வாங்குங்க போதும். 40 50 ஆகும், 50 60 ஆகும், 60 70 ஆகும், 80 ஆகும், ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஏன்னா நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுற ஃபேக்ட்ரு ப்ளஸ் மனசுக்குள்ளே இருந்துச்சு. இப்போ டிஸ்டர்ப் பண்ணுற ஃபேக்ட்ரு இல்லை. அப்போ ஆக்ஷன் தாங்கும்போது ஆக்ஷன் படிப்படியாக சேஞ்ச் ஆகுமா? நாளுக்கு நாள் மாறுமா மாறாதா? என்ன உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு இங்கிலீஷ் பேப்பர் வந்து எடுத்த உடனே ஒரு நோட்டில் எடுத்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்க. ஒரு 10 பேஜ் எழுதுறீங்க இங்கிலீஷ். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ நேரம் பிடிக்கும்? ஒரு 10 பேப்பர் ஒரு பார்த்து காப்பி பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்க. தெரில, ஒரு சும்மா ஒரு தோராயமாக சொல்கிறேன், 1 மணி நேரம் ஆகும். இதை வந்து ஒரு 3 மாதம் கண்டினியூவாக செய்கிறீங்க. 100வது நாளில் எப்படி இருக்கும்? இப்போ அந்த 1 மணி நேரம் 10 நிமிஷமாக எது மாற்றுச்சு? செயல் நேர்த்தி அப்படின்னா புரியுதுங்களா? அப்போ எல்லா செயலையும் நாம் ஈடுபாட்டோட டெடிக்கேட்டாக செய்யும் போது என்ன ஆகிடும்? பெர்ஃபெக்ஷனாக வந்துடும். இப்போ கார் டிரைவிங்கில் டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸில் இருந்தது போய் இப்போ பாட்டு பாட்டு போகிறோம், 4 நண்பர்கள் கூட போகிறோம், கார்லேயே சாப்பிட்டுக்கிட்டு போகிறோம், எல்லாம் பண்ணுறோமா பண்ணலையா? பண்ணுறோமா பண்ணலையா? அப்போ என்னென்னா அது வந்து நம்மளுடைய இன்பில்ட்டாக மாறிடுது. இப்போ நீங்கள் ஒருத்தர் சமையல் செய்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, அப்படியே பண்ணி அப்படியே பண்ணி அப்படியே இறக்கி வச்சு அப்படியே போட்டுருவாங்க. கேட்டு பார்த்துருக்கீங்களா இல்லையா? அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இன்வாலன்ட்ரி ஃபங்க்ஷன் மாதிரி அந்த சமையல் செய்கிறதே, ஏன்னா அவர் அவ்வளோ நாள் செஞ்சு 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 அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவுடனே அளவும் ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. அப்படி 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 போட்டு அப்படி அப்படின்னா அப்படின்னா அப்படி ரெடி ஆகிடும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? எக்ஸ்பர்ட். அந்த மாதிரி நாம் செய்கிற வேலையில் எக்ஸ்பர்ட்டாக ஆக வேண்டியது யார் வேலை? நம்ம தான். நம்ம தான் இவரை வச்சு ஹீரோ ஆக்கிக்க வேண்டியது யார் வேலை? நம்ம தான். நல்லா செஞ்சு பர்ஃபெக்டாக இருங்க. எல்லாருமே உங்ககிட்ட ஆலோசனை கேட்குற அளவுக்கு உயருங்க. மகிழ்ச்சி தானே? செய்யலாமா?
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.